சாதிவாரி கணக்கு பத்தி என்ன நாம் தமிழர் கட்சி மேல ஓட்டு பேசுது அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும் அது ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்கும் நேரம் இல்ல நானே அண்ணன் எட்டு மணிக்கு ஏற்பன்னு சொல்லிட்டு இங்க வந்தேன் இடஒதுக்கீடு ஒண்ணு இருக்குது நிறைய பேருக்கு அந்த இடஒதுக்கீடு மேல பொலவெறி இருக்குது இடஒதுக்கீடு ஏன் கொடுக்குறேன்னு தெரியாம இருக்குது இடஒதுக்கீடு ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைப்பு இருக்குது இருக்குதுல்ல எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது இடஒதுக்கீடு யாராலும் பெருகிறோமோ அவங்களுக்கு வரணும் அதுக்குதான் இந்த கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் எதுக்கு தெரியுமா இந்த இடஒதுக்கீடு வார்த்தை ஒருத்தர் சொல்றான் பாருங்க அவனை கொல்ற வரைக்கும் அந்த கொலவரி நம்ம நெஞ்சில் இருந்துட்டே இருக்கணும் ஏன்னா எனக்கு தர வேண்டியது இடஒதுக்கீடு அல்ல இட பங்கிடு நான் தமிழன் இது நான் தமிழன் இன்னொரு தமிழ இன்னொரு தமிழனுக்கு தர வேண்டியது என்னது பங்காளி பங்காளிக்கு தர வேண்டியது

நீதிமன்ற தீர்ப்பு கிடைக்காது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இது தனித்தகுதியா பொது தகுதியா அப்படிங்கற தீர்மானிக்க முடியும் இட இடஒதுக்கீடு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு

आदि तव्हां विदनी इक्ट